அருப்புக்கோட்டையை சேர்ந்த பெண் கொலை செய்யப்பட்டு 8 மாதங்களுக்கு பின் எலும்பு கூடாக மீட்பு கள்ளக்காதலன் கைது. virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே உள்ள கூத்திப்பாறை சேர்ந்தவர் லிங்கம். இவரது மகள் சத்யபிரியா வயது 21. இவருக்கும் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியை சேர்ந்த வசந்த பாண்டி வயது 26 என்பவருக்கும் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகிய நிலையில் திருமணமாகி 7 மாதங்களுக்கு பின்பு குழந்தை பெறுவதற்காக தனது தந்தை வீட்டிற்கு அருப்புக்கோட்டைக்கு வந்த சத்யபிரியா குழந்தை பெற்றும் கணவர் வீட்டுக்கு செல்லாமல் தந்தையுடன் வாழ்ந்து வந்துள்ளார். இந்த நிலையில் சத்யபிரியாவிற்கும் சாத்தூர் கண்மாய் சூரங்குடியை சேர்ந்த ஞான குருசாமி என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இது நாளடைவில் கள்ளக்காதலாக உருவானதால் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்துள்ளனர். இதைத் தொடர்ந்து சத்யபிரியா ஞான குருசாமியை திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தி வந்துள்ளனர். திருமணம் செய்து கொள்ளாவிட்டால் ஞானகுருசாமி பெயரை எழுதி வைத்து தற்கொலை செய்து கொள்வதாக மிரட்டியதாக கூறப்படுகிறது. கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி வேலைக்கு சென்ற சத்யபிரியா வீடு திரும்பவில்லை என கூறி லிங்கம் பல்வேறு பகுதிகளில் தேடியுள்ளனர். சத்யபிரியா கிடைக்காத நிலையில் கடந்த வருடம் ஆகஸ்ட் 25ஆம் தேதி அருப்புக்கோட்டை தாலுகா காவல் நிலையத்தில் சத்யபிரியாவின் தந்தை லிங்கம் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் கடந்த 8 மாதங்களாக விசாரணை நடத்தி வந்த அருப்புக்கோட்டை தாலுகா காவல்துறையினர் சத்யபிரியாவின் மொபைல் நம்பரை வைத்து அவருடன் அடிக்கடி பேசியவர் ஞானகுருசாமி தான் என்பது தெரியவந்தது. அதையடுத்து ஞானகுருசாமியை விசாரணை செய்த அருப்புக்கோட்டை தாலுகா காவல்துறையினர் விசாரணையில் ஞானகுருசாமியிடம் சத்யபிரியா திருமணம் செய்ய சொல்லி வற்புறுத்திய காரணத்தால் சாத்தூர் போக்குவரத்து நகர் பின்புறம் உள்ள காட்டுப்பகுதிக்கு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி அழைத்து சென்ற சத்யபிரியா அணிந்திருந்த துப்பட்டாவால் கழுத்தை நெரித்து கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். கொலை செய்துவிட்டு உடலை அங்கேயே விட்டு சென்றதாகவும் விசாரணையில் தெரிவித்தார். இதையடுத்து அருப்புக்கோட்டை தாலுகா காவல்துறையினர் ஞானகுருசாமியை சம்பவ இடத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். மேலும் அருப்புக்கோட்டை காவல்துறையினர் காணாமல் போனதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கை கொலை வழக்காக மாற்றி தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். அருப்புக்கோட்டை பகுதியில் இளம்பெண் கொலை செய்யப்பட்டு 8 மாதங்களுக்கு பின்பு எலும்புக்கூடாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ரெக்கார்டு உங்கள் போனாச்சு, நீங்கள் எடுத்துங்க, அவ்வளோதானே. என்னையா நம்ம தோட்டத்துக்கிட்ட என்னென்ன வண்டி நிற்குன்னு கேட்டாங்க, அதான் நான் வேற
இந்த அண்ணன் வேற வளைச்சு வளைச்சு எடுக்கிறாரு.
ஆமா, விட மாட்டாங்க.
கேபிஎஸ் போட்டாங்க.
ரொம்ப ஈரமாகவும் வாழ முடியாது மாமா. ஆல்ரெடி கொஞ்சமாவது ஒரு இதாக வாழணும்ல.
நம்ம பணம் வரக்கூடாது.
ஆ.